ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நிறைய பேர் வந்து சொன்னீங்க, அக்கா சேலை கட்டுக்கா, ஏக்கா அப்படி பண்ணுற, ஆனால் என்னைக்காவது ஒரு நாளைக்கு சேலை கட்டினாலும் சும்மா நச்சுன்னு அழகா செம்மையாக கட்டுறக்கா, அது எப்படிக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இது கூட பாருங்கள், என் தோழி வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வாங்கி கொடுத்த சேலை. பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரியா. சரியா? பிளாக் அண்ட் ஒயிட் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த 4-5 மடிப்பெல்லாம் வச்சு எனக்கு கட்ட தெரியலப்பா. ஏன்னா அது கட்டுனா ரொம்ப சின்னதாக இருக்குது, அப்புறம் அந்த இடுப்பெல்லாம் அப்படியே லேசாக தெரியுது. அதனால் நானே 4 4 1 2 3 4 5 5 மடிப்பு வந்து வச்சுட்டு இப்போ நான் இன்றைக்கி பூராமே கோல்டு நான் வந்து போட போகிறதே கிடையாது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மாடல் அந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தெரியுதா கட்டில்? இங்கே பாருங்க, எத்தனை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் தான் இப்போ நான் செலக்ட் பண்ணி போடுவேன். அதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு வந்தாலும் என்னக்கா போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நான் குளிச்சுட்டு வந்து முகத்துக்கு ஒன்றுமே போடல. பாருங்க, பாடி லோஷன் தெரியுதா? இதுதான் போடுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இது. முகத்துக்கு இப்போ அதை தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு கை காலெல்லாம் போடுவேன். அந்த வெள்ளை வெள்ளையாக வட வடன்னு இல்லாமல் நம்ம உடம்பும் நல்லா ஸ்மெல்ல நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, முழுக்க முழுக்க இது மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடல. என் தங்கச்சிங்க கேட்டாங்க, அக்கா நீங்கள் கிளம்புறப்ப எங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போடுங்க போடுங்க போடுங்கன்னு. அதனால் என் தங்கச்சிகளுக்காக போட்டுக்கிறேன். கர்ச்சிப்பை காணோம், இல்லைன்னா சின்ன டவல் ஒன்று வச்சுக்குவேன். இப்போ நான் வந்து என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இது 2 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அப்படியே ட்ரையாக ஆயிரும். சரியா? கழுத்து இழுத்து கையெல்லாம் போட்டுட்டு இந்த பாருங்க, முதுகு லேசாக அந்த தழும்பு இருக்குது, டாக்டர்கிட்ட போகிறேன். சரியா? இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ எதை எது செட் ஆகுது அப்படிங்கிறத நான் கழுத்தில் போட்டு உங்களுக்காக காட்டுறேன். ஆனால் தங்கம் போட்டால் கூட ஒரு வேளை தான் போல இருக்கடி. இங்கே வாருங்கடி. இது வந்து இப்போ நான் இதை போட போகிறேன். ஸ்கூலுக்கு தான் போகிறேன். உடனே சொல்லிடாதீங்க, ஏண்டி ஒரு ஸ்கூலுக்கு போகிற மாதிரியாடி போகிறேன்னு. ஏன்னா கொஞ்சம் நம்மளும் ஒரு ஃபெமிலியர் அப்படின்னு சொல்லி இருக்கணும்ல. நல்லா இருக்குதா? நல்லா இருக்கான்னு சொல்லு. கூடவே படுத்துருக்க செவ்வாழை.
நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது. ஓகே.
போடு போடு,
இது நல்லா இருக்கா இல்லை இது நல்லா இருக்கா? எது நல்லா இருக்கு?
ரெண்டையும் போடு.
ரெண்டையும் போட்டால் அவ்வளோதான், ரோட்டில் பிச்சை எடுக்க விட்ருவாங்க. நீ வேற. எது நல்லா இருக்குன்னு கரெக்டாக சொல்லுங்க.
ரெண்டையும் போட்டு வாப்பா, நல்லா தான்ப்பா இருக்கும்.
ஆட சும்மா இருப்பா. இதுவே ஓரளவு நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்காங்க? நல்லா இல்லையாங்க? இப்படி தாங்க நான் அவர் படுற பாடு தெரியுமா? யோ இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா அப்படிம்பேன். பாருங்க, நான் கிளம்புறதுக்குள்ளே என்னென்ன பண்ண போகிறேன். அடுத்து வந்து இது வந்து சிம்பிளாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 4 செட்டு 120 ரூபாய்க்கு வாங்கினேன்.
அந்த கொண்டையை தான் அவுத்து விடேன்.
ஆஹா, தண்ணி இதாகும், தண்ணி வடியட்டும். இந்த பாருங்க.
தண்ணி ஏற்கனவே நைட்டு வடியலையே.
ஆமாம், வடிஞ்சிட்டாலும் மூடிக்கிட்டே பேசாம காலையில் கிளம்பும்போது. இந்த பாருங்க, இது கூட நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதுக்கு மேட்சாக வந்து கம்மல் 2 எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இது எங்கே இருந்து கருப்பு ஒரு சேலை இல்லையா? அந்த பாருங்க, இதுக்கு மேட்சாக வந்து கருப்பு கம்மல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நினைக்கிறீங்க அக்கா சேலை கட்டு அதை பண்ணுன்னு, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? மேட்சுக்கு மேட்சாக போட்டு அதை எடுத்து இது 4 செட்டு 120 ரூபாய்க்கு வாங்கினையா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு, போடுப்பா. மணி ஆகிக்கிட்டே இருக்கு, கிளம்புப்பா.
இருப்பா, சும்மா கத்திக்கிட்டே இருக்காம.
இப்படிதான்டா கத்துவார், எனக்கு எதுவுமே ஓடாதடா. அப்புறம் எது?
இதுதான் இயற்கையான அழகு. கிராமத்து பெண்மணி மாதிரி இருக்க.
ஓகேடா, இன்னைக்கு இது செட் ஆயிடுச்சா போதும்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோல்டே நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. வளையல் தெரியுதா? பிளாக் கலர் வளையல். சும்மா வாடா ஃபெமிலியாக கிளம்புறதுனா அந்த பாருங்க பிளாக் கலர் வளையல். இதெல்லாம் அப்படியே ஓரமாக வச்சுருவோம், வந்து எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா யாரும் இல்லை, அதனால் அப்படியே தான் கிடக்கும். Right, okay. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு பொட்டு, அதாவது கேரளா சேச்சி மாதிரியே கிளம்புவேன். ஓகேவா? கருப்பு பொட்டு வச்சுட்டேன்னா சாரி உங்களுக்காக பாருங்கள். நிறைய பேர் கேட்குறீங்களா அக்கா நீங்கள் எப்படி அழகாக இருக்கீங்க அழகாக இருக்கீங்க. இந்த ஒரே ஒரு க்ரீம் அதுவும் தீர்ந்து போச்சு. இந்த பாருங்கள், பொட்டு வைக்கிறதுக்கு முன்னாடியே அதை போடணும், நான் மறந்துட்டேன். பரவாயில்ல. இப்போ பாருங்கள், இது நல்லா அந்த ஃபேஸ் வாஷு பாடி லோஷன் இருக்குல்ல, அதை போட்டு முடிச்சுட்டு 2 நிமிஷம் கழித்து இதை வந்து போடுவேன். இந்த ஒரே ஒரு க்ரீம் தான்ப்பா போடுவேன். வேறு வந்து அந்த க்ரீமு இந்த க்ரீமு நீங்கள் போடுறீங்களே ஃபவுண்டேஷன், அதெல்லாம் நான் போடவே மாட்டேன். சரியா? இங்கே உங்களுக்காக தான் முழுக்க முழுக்க நான் மேக்கப் போட போகிறேன். ஓகேவா? இருங்க வரேன். இப்போ வந்து இந்த கண்ணாடி வச்சுக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஐயோ தூரமாக இருந்தால் தான் உங்களுக்கு தெரியும். சின்ன கர்ச்சிப்பு கிடந்துச்சு, அதையும் காணும்.
ஒரு கிராமத்து அழகி எப்படி மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கான்னு பாருங்க. என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
கர்ச்சிப்பு தாண்டா நிறையா கிடந்துச்சு, ஏன்னா கர்ச்சிப்பையே காணோம். மூஞ்சி துடைக்க கூட கர்ச்சிப்பு காணோம்டா. சரியா? அதனால் பரவாயில்லடா, இதே எடுத்துக்குவோம். கண்ணெல்லாம் நல்லா தோட்டிடுவோம். நேற்று போட்ட மைய கிய்யி தெரியுதா? நான் இப்படி தான் கிளம்புவேன். அடுத்து வந்து உங்களுக்காக வந்து என்ன போட போகிறேன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச காஜல் கண்ணால் போட்டு வரேன் பாருங்கள். கண்ணால் போட்டால் தான் உங்களுக்கு தெரியும். இதுவும் தீர்ந்து போச்சு. முடிஞ்சால் யாராவது வாங்கி எனக்கு அனுப்பி கொடுங்க. நான் காலையில் ஒரு இட்லி சோறு தின்ன சோறுக்கு மல்லா கடிச்சு படுத்துட்டானா தெரியுதா? கண்மை வந்து போட்டாச்சு. இப்போ வந்து யோ என்ன
ஏப்பா எனக்கு உடம்புக்கே நல்லா இல்லை, அதோட வந்து படுத்து கிடக்குறேன்.
ஆ ரைட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தனம். என்ன இருக்கோ இல்லையோ சந்தனம் இல்லாமல் நான் கிளம்ப மாட்டேன். ஓகே, சந்தனம் வச்சாச்சா? அழகாக இருக்கா? அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் கேட்டீங்க அக்கா நெத்திக்கு வைக்கிறது வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் லிப்ஸ்டிக் வாங்கியிருப்பேன். அதை இப்படி வச்சு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சா கொஞ்சம் நிற்கும்.
நீங்கள் கேட்குறீங்கல்ல, அதனால் உங்களுக்காக ரியலாக மேக்கப் வந்து போட்டு கேட்டேன். வர வர சொன்னாங்க, என்ன வர வர மண்டை மேலே ஏறிக்கிட்டே போகுதுன்னு. ஏறிக்கு போகுது. இன்றைக்கி ரோஸ் கலர் போடலான்னு ஒரு பார்த்தேன், ரோஸ் கலரை காணோம். ஏன்னா ரொம்ப நேரம் நிற்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு லிப்ஸ்டிக் இருக்குது, இருங்க அதை எடுப்பேன். ரொம்ப நேரம் வந்து இந்த லிப்ஸ்டிக் வந்து நிற்கும், நல்லாயிருக்கும். அது ரெனி, சரியா? சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிராண்ட் இது ரெனி, சரியா? நல்லா ரொம்ப டார்க்காக போட்டுறாதீங்க, லைட்டாக வேணால் நல்லா ஃபுல்லாக எடுத்துட்டு இது அவசரத்தில் போடுற மாதிரிலாம் போட்டுறக்கூடாது, ஏன்னா கண்ட பக்கத்து கசிஞ்சு போயிடும், சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான். இது போட்டால் சாயங்காலம் நான் திரும்பி வர வரைக்கும் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக மஸ்காரா போட்டது கிடையாது, உங்களுக்காக நான் வந்து மஸ்காரா போடுறேன். இதை ஃபஸ்ட் டைமாக நான் மஸ்காரா போடுறேன். மஸ்காரா போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கடா ஒன்றுமே காணோம், ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூட் மாதிரி வைப்பமான்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த பாருங்கள், சேலை கட்டிட்டேன்னா இதை இப்படி நல்லா மடிச்சு விடணும். சரி காரில் தான் உட்காந்து போகிறோம், அது நடக்க நடக்க அப்படி தான் ஆகும். ஓகே, இப்போ வந்து என்னோடய ஹேரை வந்து நான் கலட்ட போகிறேன். ஏன்னா லாஸ்ட்டாக தான் முடி கலட்டணும். நிறைய ஈரம் இருக்குது. எப்படிக்கா அந்த ஈரம் இருக்குதே எப்படி தோட்டிங்கன்னு பார்த்தா பார்ப்பேன். இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னா ஒரு கிளிப்பை போட்டுக்கிட்டு அப்படியே போயிடுவேன், சரியா? அப்படியே இன்னொரு தோட்டு தோட்டுட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பாருங்கள், ஓரளவு தோட்டிட்டேன். ரொம்ப தண்ணி காயலை, ஏன்னா டைம் ஆயிரும். அதனால் ஓரளவு வந்து நான் இப்போ தோட்டிட்டேன். முடி வந்து இங்கே பாருங்கள், ஏன்னா எதுவும் அரைச்சி இந்த மாதிரிலாம் தேய்க்கலை. இதில் எப்படிக்கா நீங்கள் கிளிப்பு போட்டு போவீங்கன்னா நான் பார்ப்பேன். இல்லைன்னா இப்படி சைடு வாகு மாதிரி எடுத்து இந்த பாருங்கள், இப்படி தெரியுதா? இப்படி எடுத்து விட்டுட்டு, ஏன்னா நம்ம ஈரமாக இருக்கிறனால நான் கீழே இறங்க போகிறது இல்லைல்ல, கார் தானே, அதனால் அப்படியே எடுத்துட்டு ஓகேவா? இவ்வளோதான் சிம்பிளாக நான் வந்து கிளம்பிடுவேன். இரு வரேன். இங்கடா கிளிப்பெல்லாம் நிறையா கிடச்சி ஒரு கிளிப்பை கூட காணோம்டா, தெரியுதா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காணோம். இருக்கா? இருக்குது. நெயில் பாலிஷ் ப்ளூ கலராக இருக்குது, அதனால் வந்து அதை பிளாக் கலராக போட்டுருவேன். அவளை சாதாரணமாக நினச்சிங்களா? எல்லாம் இது பண்ணி கிளம்புறது ரொம்ப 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 கஷ்டம். மொபைல் ஸ்டாண்டெல்லாம் எடுத்து வைக்கணும்டா வீடியோ எடுக்கிறதுக்கு. வேறு எல்லாம் பப்பரப்பான்னு படுத்துக்கும் காலையிலேயே. ஓகே ஓகே, இப்போ வந்து பிளாக் கலரு நெகபாலிஸும் போட்டாச்சு. பார்த்தீங்களா? Black and black. Okay, இப்போ வாட்ச் தலை வந்து நான் சும்மா சீவிருக்கையா, போகிற வழியில் வேறு மாதிரி ஏதாவது சீவிடுவேன். காரில் போகும்போதே கூட முடி அப்படியே அவுத்து விட்டுட்டு அப்படியே காய விட்டி உள்ள சீப்பெல்லாம் வச்சுருப்பேன். சரியா? பா எந்திரி, காரை தொடச்சி விடு, கிளம்புவோம்.
ரெடி ஆகிட்டியா?
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, தொடச்சி மட்டும் விடுங்க. ஓகே, அப்படியே வேணும்னா இப்படி இப்படி இந்த ஸ்டைலோடய இருப்பேன். இல்லை அப்படின்னா அப்படியே விரிச்சு விட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டைலாக இருப்பேன். இது என்ன ஸ்டைல்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா மாடல் ஸ்டைல். சரியா? அப்படியே கேரளா பொண்ணு மாதிரியே இருக்கணா? ஓகேவா? என்னோட அது என்னமோ சொல்லுவீங்களேடி இங்கிலீஷில், அது என்னது? அவுட்ஃபிட். அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நல்லா நச்சுன்னு குத்திட்டேன். 2 நிமிஷம் நெகப்பாலிஸ் ஆறணும். அந்த நெகப்பாலிஸ் ஆறுற வரைக்கும் போய் அக்கா வந்து இட்லி சாப்பிட போகிறேன். ஓகே, நான் இப்போ வந்து கிளம்புனதை வந்து உங்களுக்கு லைவாகவே வீடியோ எடுத்து போட்டுட்டு எந்த ஒரு மேக்கப்பு ஃபவுண்டேஷன் அது இது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சிம்பிளாக எப்பவும் போடுற நான் மேக்கப் தான். ஓகேவா? எப்படி இருக்கேன்னு சொல்லிடுங்க. எங்கள் டைலர் தைச்ச ஜாக்கெட் நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? ஓகேவா? சரி, அடுத்த சாரி கட்டும்போது உங்களுக்காக நான் காட்டுறேன். Okay, bye, I love you.